Disclaimer, this channel is entertainment purpose only, no betting, no gambling, only for entertainment purpose, learning purpose only. K L three digit chart, upcoming number following. So இதில் நான் கொடுக்குற டேட்டு கணக்கு இல்லை. இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபாலோயிங் நம்பர் தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த கொடுக்குற டோட்டலை ஃபாலோ பண்ணுங்கள். சார்ட் வச்சுக்கிறாங்க, அதனால் டேட் எதுவும் நான் மென்ஷன் பண்ணல. இந்த மந்த் ஃபுல்லாகவே அதை கொண்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், எப்போ வேணால் வரலாம். ஓகே, நம்ம பார்க்கலாம். லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட், அதாவது பதினேழாந்தேதி வந்தது தொள்ளாயிரத்தி இருபத்தேழு காய்ஸ். ஒம்பது ரெண்டு ஏழு மூணுத்தையும் கூட்டிங்கன்னா பதினெட்டு. இங்கே பாருங்கள், இங்கே ஸ்ட்ரைட்டாக அதுக்கு நேரம் எட்டு, இங்கே பதினெட்டு. குரூப்பில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் என்ன போகலாம், இப்படியே சார்ட்டில் பாருங்கள். இந்த மந்த் கலர் என்ன? ஜூனுக்கு ஆரஞ்சு. ஆரஞ்சில் ஜூன் மந்த் ரிசல்ட் இருக்கா? நெக்ஸ்ட் எங்கெங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த சார்ட் வச்சுக்கிறாங்க, ஜஸ்ட் பார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட்டு இங்கே இருக்குது. ஓகேங்களா? எப்படி நீங்கள் நம்பர் எடுக்கணும்? அப்போ சேனலாக செக் பண்ணணும் சார்ட்டில். அந்த மந்த் கலர் என்ன? ஆரஞ்சு. ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம கலர் கொடுத்துருக்கோம், ஆல்ரெடி வீடியோவில் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் புதுசாக பார்க்குறவங்க நான் மறுபடியும் கூட சொல்கிறேன், அது பிரச்சனை இல்லை, மறுபடியும் சொல்லிக்கலாம். இப்போ வந்து சார்ட் வச்சுக்கிறாங்க, அவங்க மட்டும் அதை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த மந்த் கலர் என்ன? ஜூனுக்கு ஆரஞ்சு. ஆரஞ்சில் இந்த மந்த் ரிசல்ட்லாம் இருக்குது. அப்படியே சார்ட்டில் பாருங்கள். போன மந்த் கலர் என்ன? பிளாக். பிளாக்குக்கு பக்கத்தில் இந்த மந்த் வரும், அதுதான் நம்மளோட டார்கெட்டு. அப்போ பிளாக் பக்கத்தில் இங்கே வந்ததெல்லாம் பாருங்கள், இங்கே இங்கே இங்கே. அப்போ இந்த மந்தில் என்ன எங்கே வராமல் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அப்படியே ஜீரோலேருந்தே பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் அடிச்சிருக்குது இந்த மந்த் கலரில். நாலில் போகலை, இந்த நாலு மூணு ரெண்டு இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது எப்போ வேணால் வரலாம். இப்போயே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே தான் இருக்கேன் ரெண்டையும் மூணையும். அப்புறம் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. அதுக்கு அடுத்து எங்கே போயிருக்குது? ஆறில் பாருங்கள், ஏழுலேயும் அடிச்சிருச்சு, ஆறுலேயும் அடிச்சிருச்சு. இப்போ இங்கே ஆறில் வருமா? ஏன்னா போன மந்த் இங்கே அடிச்சிருக்குது பிளாக்கில், அதாவது ஜூன் மே மந்த். ஸோ இப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா குரூப்பில் செக் பண்ணுங்கள். குரூப்பில் போயிட்டு ஆறாவது டோட்டலில் ஆறாவது குரூப்பில் இதான் இங்கே இருக்குது. ஸோ இந்த மந்த் ரெண்டு பதினாறு வந்துருச்சு.
ஸோ பதினாறு வந்தாலே மேலே செக் பண்ணிங்கன்னா பதினாறு ஆறு பதினாறு ஆறு பதினாறு ஆறு. ஸோ ஒன்றா ஆறு போகணும் கைஸ், இல்லைன்னா இருபத்தாறுக்கு ஜம்ப் அடிக்கணும். இருபத்தாறுக்கு போச்சுனாலும் இங்கே பாருங்க, என்ன ஒரு நம்பர் கூட இங்கே இறங்கவே இல்லை. இந்தா இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் கூட வரல. ஸோ பெரிய நம்பர் போகவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே பாருங்கள், எங்கெங்கே அடிச்சிருக்குது வரலின்னு. இங்கே பாருங்கள், ஒம்போதில் அடிச்சிருக்குது, எட்டுலேயும் அடிச்சிருக்குது, இங்கே பதினொன்றுலையும் அடிச்சிருக்கு. சென்டரில் பத்தில் வருமா? இங்கே கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா பத்தில் போன மந்த் ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் வச்சு வச்சுருக்குது. இருந்தாலும் திரும்ப வரமாக இருந்தால் இந்த அடித்த நம்பரை இதையே அடிக்கலாம், இல்லை இதை அடிக்கலாம். இதை ஃபாலோ பண்ணிக்கங்க, சார்ட் வச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட் அப்படியே நவுத்திட்டே வாங்க, எது அடிக்கலைன்னு பாருங்கள். இங்கே பத்தொம்போது இருபது இருபத்தொன்னில் இன்னும் ஒரு நம்பர் கூட இங்கே இருபத்து இருபத்தொன்னில் அடிச்சிருக்குது. இங்கே பத்தொம்போதில் ஒரு நம்பர் கூட வரல. போன மந்த்து வரல, இந்த மந்த்து வரல. அப்படியே குரூப்பை பாருங்கள். ஸோ அதுக்கு தான் குரூப்பை பார்க்குறேன். குரூப்பில் நான் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது ஜஸ்ட் நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி நம்பரை எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றாவது குரூப்னா ஒன்று பதினொன்று இருபத்தொன்று மூணு டோட்டல் வருமா? ரெண்டு பதினொன்று போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒன்று போகும், நெக்ஸ்ட்டில் இருபத்தொன்று போகும். ஸோ இதில் இப்போ ஒன்று இருபத்தொன்று இதில் ஃபாலோ பண்ணணும். ரெண்டு போனீங்கன்னா ரெண்டு ரெண்டு போக வாய்ப்பு இருக்குது. இதனால தான் சொல்கிறேன் நான். ரெண்டுன்னா இந்த இங்கே போய் என்ன ரெண்டு இருக்குது இதில் இந்த நம்பரை பார்த்துக்கணும். அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க. என்னென்ன அடித்து விட்டு பெண்டிங் இருக்குன்னு பாருங்கள். ஒம்பதில் ஒரு நம்பர் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பத்தொம்போது போகும், திரும்ப இல்லை ஒம்போதே போகும். பத்தொம்போது போக வாய்ப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்த நம்பர் பதினெட்டு இங்கே அடிச்சிருக்கு. சொல்ல முடியாது, நாளைக்கு இங்கே கூட வரலாம். நாளைக்குன்னா இன்றைக்கி இல்லை two one two days three days one week கழிச்சு கூட இங்கே வரலாம். So be careful. Double sir போகுது. ஸோ சார்ட் வச்சுருக்கணும், ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சார்ட் வேணுங்கிற வாட்ஸ்அப் வாங்க. ஆல்ரெடி சார்ட்டை பற்றி சொல்லியிருக்கோம். விருப்பம் இருங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கமெண்டில் இருக்குது. சார்ட் பே பண்ணி வாங்கிக்கோங்க. Okay, thank you.